அருள் பாலிக்கும் வீரகாரனுக்காக இன்று ஒரு நாள் இரவு சனாட்டி ஊர் பொதுமக்களால் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
சரி, ஆமாங்க, வீரக்காரனுக்காக வச்சிருக்கிறாங்க நாடகம்.
உண்மைதான்.
ம், இருந்த பொழுதிலும்
அப்படி இருந்த பொழுதிலும் இன்று நமக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கும் நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
நாடகம். ஆமாங்க, மகாபாரதத்துல.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய ஆமாம்மா மின்னல் ஒளியால் சிவன் பூஜை இப்பேற்பட்ட புண்ணிய சரித்திர நாடகத்தினில் நமக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, ம், மின்னொளியால் சிவன் பூஜை. சரிங்க, நீங்க. ஆமா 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 ஆமா.
அன்னவர்களுக்கும் பணி என்றும் பாராமல் நம் நாடகத்தினை காண வந்திருக்கிறார்கள் ரசிக பெருமக்கள்.
ம், சரி, எப்படி இருக்கணுங்க?
அவரதும் எப்படி இருக்கணும்? நாடு செழித்து நல்ல மழை பெய்து, ஊரு செழித்து உத்தமலை பெய்து, அவரவர் ஆண் போன பக்கம் அரசு பட்டம் கட்டி ஆண்டு, பெண் போன பக்கமெல்லாம் பெற்று பெருகி எந்தவித நோய் நொடி பில்லி சூனியம் காத்து கருப்பு எதுவும் அணுகாம இந்த வீரகாரணியின் அருள் பார்வை பெற்று இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர் சிறியோர் அனைவர்களும் சுகசேமமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
சரி, ஆமாங்க, எதுவாக இருந்தாலும். ஆமா, ம், நன்றி, வணக்கம்.
இருப்பினும் இங்கு நடத்தக்கூடிய நாடகத்தினில் தர்பாராக நான் வந்திருக்கிறேன்.
இருப்பினும் நாடகத்தினில் இருக்கிறீங்களே,
துரையன் அடியே இங்க வா. என்ன
எங்க செட்டு கொள்ளக்கார காலம் யாராவது இருந்தா புடிச்சிட்டு வாங்க,
வாழ்வாகப்பட்டது முன்னேற வேண்டும் என்று சொல்லி நாடக கலை உலகமெல்லாம் பரவ வேண்டும்.
முன்னேற வேண்டும் என்று சொல்லி.
தெருக்கூத்து நாடக கலை உலக மக்கள் எல்லாம் அறிய வேண்டும்.
சரிங்க,
அதாவது தெருக்கூத்து கலை என்பது நம்மை போன்ற கிராம மக்களே அறிந்த ஒரு விஷயம்.
ஆமாங்க,
இப்பொழுது உலகம் முழுதும் அறிய வேண்டும் என்று சொல்லி யூடியூப் சேனல்,
ஆ சரி, யூடியூப் சேனல்.
இரண்டு யூடியூப் சேனல்கள், கலைக்கூத்து கலைக்கூத்து தான் சேனல் மற்றும் செல்வம் கிராமிய கலை தெருக்கூத்து யூடியூப் சேனல்கள் எல்லாம் இன்று நமக்காக வந்து நம் நாடகத்தினை வீடியோவாக பிடித்து
ஆமாங்க, ஆமா, சரிங்க, ம், ஆ ஆமாங்க, ஒளிபரப்பு செய்து உலகம் ஃபுல்லா பரப்ப வேண்டும் என்று.
பரப்ப வேண்டும் என்று அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, ம்,
அவர்களுக்கும் நம் நாடக குழுவின் சார்பாக முதற்கண் முத்தான நன்றி கலந்த வணக்கங்கள்.
சார்பாக வணக்கம் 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 வணக்கம்.
நான் யார், என்னுடைய பேர் தான் பிறந்த அம்மா உக்கிர வீரசக்தி. போட போட அடியே கோபாதா தேவி வந்தேன், பொய்யாரமாக கோபாதா தேவி வந்தேன். அம்மா வந்த கதி வயிறா மாணவர்
அம்மா எந்திரிமா, அம்மா அம்மா, ஐயோ.
வந்த கதி ஒய்யிலா வானவர் நான் அண்ணன் நடக்க என்ன சின்ன இடை துவலோ கோமாதா தேவி வந்தேன்.
யாரும் தூங்காதீங்க. ரைட்டு, யாரும் தூங்காதீங்க. அம்மா சாமி எந்திரிச்சு உட்காரு. அம்மா எந்திரிச்சு உட்காருமா, எந்திரிச்சு உட்காரு. பெரிய அடிச்சு பதி போட்ட மாதிரி படுத்துக்கிட்டு எந்திரிச்சு உட்காரு. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருங்கல்ல.
உக்கிர வீரசக்தியாகிய என் பெயரோ அம்மன் திரௌபதி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
சரி, ஏங்க அப்படி உங்களுடைய பெயர் அம்மனை பாஞ்சாலின்னு சொல்றீங்களே?
அம்மன பாஞ்சாலியா?
ஓ, அம்மன் பாஞ்சாலி.
ஏக்கா என்னை பார்த்தா அம்மனை மாணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த புண்டவாயம் பையன் இந்த மாதிரி பேசிட்டு வரானே. பழைய விளக்கு மாத்து கட்டுறதா எடுத்து வந்து கொடுங்க, ஆளுக்கார பார்த்த பையனே.
ஏமா தாயே, என்ன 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 பேசிட்டு இருக்கீங்க?
அப்படி நான் பாஞ்சாலி ரகுபதா துரோபதாயாக சேனா கிருஷ்ண என்று சொல்லக்கூடிய பல பெயர் நாமங்களில் வாழ்ந்தாலும் நான் எவ்விதம் பிறந்தேன்?
ஆமா, ஏங்க சரி, ஆ, நீங்கள் யாரால் பிறக்கப்பட்டவர்கள்?
உன்னை போன்றோ மற்றவரை போன்றோ இப்படி தாயின் வயிற்றிலே கருவே உருவாகி பிறந்தவளா நான்?
பிறந்தவளா நீங்க?
எவ்விதம் பிறந்தேன் தெரியுமா?
யாரால் பிறக்கப்பட்டவர்கள்?
ஆமா, அந்த பாஞ்சாலையாக செய்ய
ஏய் ஏய் ஏய், அங்கிட்ட திரும்பி
அம்மாடி பத்தினி நான் பெண் பிறந்தேன் பூவுலகில் பெண்ணாக.
போடு போடு போடு,
அடி அந்த யாத்திரவர் செய்து யாகோ
பாருங்க மாவாட்டம். அடி அடிபட்டு
அம்மா அந்த யாகத்தேன நான் பிறந்தேன் யாகத்திலே பெண்ணாக.
அப்படி போடு. ஏங்க அப்படி உங்களுடைய பெயர் என்ன?
ஹரியே செல்லம், ஹரியே கண்ணம்மா,
யாருங்க நீங்க?
நான் எவ்விதம் பிறந்தேன்?
உங்களுடைய பெயரோ பத்தினி ரகுபதா பாஞ்சாலின்னு சொல்றீங்க.
உண்மைதானப்பா.
ரகுபதா பாஞ்சாலியாக இருந்தாலும் இந்த பாஞ்சாலியை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
உலகத்தில் தேசமோ ஐம்பத்தாறு.
ஐம்பத்தாறு தேசம்.
அந்த ஐம்பத்தாறு தேசத்தில் பாஞ்சால நகரம் என்று ஒன்று இருந்தது.
ஒரு நகரம் ஒன்று இருந்தது.
ஆமா, அந்த பாஞ்சால நகரத்தினை துருபதன் என்று சொல்லக்கூடிய மாமன்னர் ஆண்டு வந்தார்.
அப்புறம் மாமன்னர் ஆண்டு வந்தார்.
உண்மைதான்.
அப்புறங்க
அவர் கௌசவி என்று சொல்லக்கூடிய கோகிலாதேவியை மணந்து சிகண்டி முதலான ஆறு ஆண் மக்களை ஈன்றெடுத்தார்.
சரி, ஆறு ஆண் மக்களை
ஈன்றெடுத்து நலமுடன் வாழ்ந்து வரும் தருவாயில ஒரு நாள் ஒரு தினத்தில் அவருடைய ராஜசபைக்கு பிராமணர் ஒருவர் வந்தாராம்.
சரிங்க. ஓ, பிராமணர் ஒருவர் வந்தார்,
அவர் பெயரோ துரோணர்.
துரோணாச்சாரியார்.
உண்மைதான்.
ஆகட்டுங்க.
அப்பேற்பட்ட பிராமணராகிய துரோணர் வந்து என் தந்தையாருக்கும் அவருக்கும் இடையே சிறு வாக்குவாதம் ஏற்பட, அந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில துரோணராகப்பட்டவர் என் தந்தையாரை பார்த்து சபதம் வைத்து சென்றாராம்.
ஓ, சிறு வாக்குவாதம் ஏற்பட ஓ சபதம் வைத்து சென்றார்.
உண்மைதான்.
ஆகட்டும் தாயே.
அந்த சபதத்தையும் அவர் நிறைவேற்றினாராம்.
அப்புறம்
அப்பொழுது அவர் வைத்த சபதத்தினை நம்முடைய எதிரி நிறைவேற்றி விட்டானே என்று சொல்லி அப்பேற்பட்ட அந்த எதிரியை வெல்ல வேண்டும்.
ம் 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 ஆமா,
இருப்பது ஆறு ஆண் மக்கள் இருந்தாலும் அவர்கள் சாதாரணமாக பிறந்தவர்கள்.
ஆறு ஆண் மக்கள் பிறந்தவர்கள்.
ஒரு சக்தியான ஆண்மகனை பிறக்க செய்ய வேண்டும் அந்த துரோணரை கொல்வதற்காக என்று சொல்லி வியாசர் உபயாசர் என்று சொல்லக்கூடிய முனிவர்களை அழைத்து புத்திர காமேசியாகம் செய்தார் பாஞ்சால நகரத்துல.
சரிங்க. துரோணரை கொள்வதற்காக வேண்டி. சரிங்க. ஓ, யாகம் செய்தார்.
ஆமா, அது மட்டுமல்ல, அந்த துரோணருக்கு உறுதுணையாக இருந்த அவனுடைய மாணவன் வீரதீர செயல் புரிந்து தன்னை வென்ற காரணத்தினால் அந்த வீரதீர புஜபல பராக்கிரமம் மிகுந்த அந்த ஆடவனுக்காக ஒரு பெண்ணையும் இந்த யாகத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று யாகம் செய்ய யாகத்தை தொடர்ந்தார்கள்.
அப்புறம் ம் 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 அப்புறம்
யாகத்தில் ஏய்யா என்ன அந்த பையன் கையை பிடிச்சிட்டு இருக்கிற?
சாமி, இந்நேரம் போட்டு தள்ளிவிட்டு போயிருக்குமா எல்லாத்தையும். என்ன பைப்பாஸ் ரோட போட்டுக்கிறாங்க உனக்கு? இதுல பூந்து போயிட்டு இருக்கிற போறதா இருந்தா அந்த பக்கம் ரோடு சுத்திட்டு போ. உங்க தாத்தனை முடிச்சிட்டு விட்டே இல்ல.
நான் தான் என்னை பார்த்தா தாத்தனை ஓடுறவங்களா இருக்குதா?
இல்லைங்க இல்லைங்க, அதாவது துரோணாச்சாரியார் வந்தாரு, அதுல இருந்து எடுங்க.
அவரை வெல்வதற்கு அந்த வீர தீர புஜபல பராக்கிரமம் மிகுந்த ஆடவனுக்கு ஒரு பெண்ணனையும் பெற வேண்டும் என்று
டேய் சத்தம் போடா சாமி.
ஆ
புத்திர காமேசியாகம் செய்ய முதல் முதலில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
அப்புறம்
அந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே வானத்தில் அசரீரி வாக்கு ஒலித்து துஷ்டர்களை மதமடக்க பிறந்தவன் இந்த ஆண் மகன் என்று ஒலித்தது. அப்பொழுது அந்த ஆடவனுக்கு துஷ்டஜீவன் என்று பெயரிட்டு
என்ன சுத்த ஓமையனா?
சுத்த ஓமைனா
இப்ப இவன் பேரு வைப்பாங்க சுத்த ஓமையனு.
ஏ சுத்த ஓமை இல்ல, திஷ்டத்யுமன்.
ஓ, திஸ்த தூய்மன்.
உண்மை. இப்ப இப் ஏன் நல்லா வாசனையா இருக்குமாடா?
பிரே அடிக்காதீங்க. ஆ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
ஸ்ப்ரே அடிச்சா நல்லதுதான்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
அப்படி இருந்தாலும் மீண்டும் யாகத்தினை தொடர அதில் பெண் குழந்தையாக நான் பிறக்க, நான் பிறந்த உடனே அந்த அசரீரி ஆகப்பட்டது என்ன ஒலித்தது?
அப்புறம் ஆ என்ன உழைத்தது?
மண்ணுலகில் மன்னர் குலம் அழிய மங்கை ஒருத்தி பிறந்தாள் இப்படி என்ற கொழுனி என்று வாக்கு பிறக்க, அதன் பிரகாரம் அந்த யாகத்தில் பிறந்தபடியினால் எனக்கு யாகச்சேனா என்றும்,
ம் ஆகட்டுங்க. ஆ சாமி, சரி சாமி.
சரிங்க. மன்னர் குலம் அழிய பெண் ஒருத்தி பிறந்தாள்.
மங்கையொருத்தி பிறந்தாள்.
ஆகட்டுங்க. அப்புறம்
அப்படி பிறந்த காரணத்தினால் முதல் முதலில் யாகத்தில் பிறந்தபடியினால் எனக்கு யாகச்சேனா என்றும்,
ஆ ஏக
ரகுகுலத்தில் பிறந்தபடியினால் ரகுபதாவென்றும், அது வேறையா, துருபதனுக்கு மகளானபடியினால் எனக்கு துரோபதா என்றும், பாஞ்சால நகரத்திற்கு இளவரசியானபடியினால் எனக்கு பாஞ்சாலி என்றும், கருமை நிறத்துடன் பிறந்தபடியினால் எனக்கு கிருஷ்ண என்றும் பெயரிட்டு வளர்த்தி வந்தார்கள்.
ஆ ம் அப்படியா?
வளர்ந்த நாள் முதல், பிறந்த நாள் முதல் வளர்ந்து வரும் நாள் வரை அந்த ஒரு வீரனுக்காகவே என்னை படைக்க வைத்ததாக சொல்லி எனக்கு ஆசையை ஊட்டி வளர்த்தார்கள்.
இன்று வரை சாமி
ஒரு நாள் ஒரு தினத்தில்,
ஒரு நாள் ஒரு தினத்தில்
என்னடா திடீர்னு எங்கேயாவது தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் இந்த ஊசி பாய்ச்சி வித்துக்கிட்டு இருப்பாங்களா, அவங்களோட சேர்ந்து என்னடா
ஒரு படிமானமா சொல்லிட்டு இருக்கிறேன். என்னது அவனுக்காக வளர்த்தினார்களா அவங்கள?
அவருக்காகவே வளர்த்தி வாலிபம் செய்ய ஒரு நாள் ஒரு தினத்தில் அந்த ஆடவனும் அவருடைய அண்ணன் தம்பிமார்களும் அவருடைய தாயாரும் அக்கினிக்கு தீயானார்கள் என்று, குடும்பத்துடன் அக்கினிக்கு இரையானார்கள் என்று சொல்லி இந்த பாஞ்சால நகரத்திற்கு செய்து கிட்ட அதை கேட்டவுடனே, அடியே பெண்ணாடவள் நான், பிறந்த நாள் முதல் ஒரு ஆடவனை தன் கணவனாக மனதிலே எண்ணிய நான், அந்த ஆடவன் மாண்டு மடிந்து விட்டான் என்று செய்தி கேட்டால் என் மனது எப்படி இருக்கும்?
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஒண்ணும் முடியாது, எல்லாம் போயிருங்க.
இருதயத்திலே ஈட்டி பாய்த்தது போல் இருந்தது அம்மா. அழுதேன், பரிதவித்தேன்.
ஆ
அப்பொழுது நான் அழுது பரிதவிப்பதை கண்ட வியாசர் பகவான் எங்கள் நாட்டிலே தோன்றி எங்களை என்னிடத்தில் எடுத்துரைத்தார்.
தோன்றி உங்களிடத்தில் என்ன எடுத்துரைத்தார்?
அம்மா, என்னதான் இருந்தாலும் அவரை நீ கண்ணில் கண்டதல்ல.
நிச்சயமாக.
பிறந்த நாள் முதல் அவருக்காகவே வாழ்ந்தேன் என்றுதான் வாழ்ந்து வந்தாயே தவிர அவரை கண்ணில் கூட கண்டதல்ல.
ஆமா ஆமா, ஆஹா பார்த்தது கூட கிடையாது.
ஒருவேளை அவர் உயிரோடு இருந்தாலும் இருக்கலாம், அல்லது மாண்டாலும் மாண்டிருக்கலாம்.
ஆமா. ம்
ஒரு வீரனுக்காகத்தானே உன் தந்தையார் உன்னை பிறக்க செய்தார்.
ம்
அதே போன்று ஒரு வீரனுக்கு உன்னை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது எனது ஆசை.
ஆ
அதனால இந்த நாட்டில் சுயமரம் உண்டு செய்து அந்த சுயமரத்தில் உங்கள் நாட்டிலே இருக்கக்கூடிய இந்தூரம் என்று சொல்லக்கூடிய வில்லினை மையமாக வைத்து, அந்த வில்லினை மையமாக வைத்து யார் ஒருவர் அந்த சுயமரத்தில் வில்லினை வளைத்து
ஆ ஆ கணக்கு. யார் ஒருவர் அந்த வில்லை வளைத்து சுயம்வரத்தில் வெற்றி பெறுகிறார்களோ
வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்து தருவாய் என்று என் தந்தையாரிடத்தில் கட்டளையிட்டார் வியாச பகவான்.
கட்டளையிட்டார்.
வியாச பகவானின் வார்த்தையை கேட்ட என் தந்தையார் பாஞ்சால நகரத்தில் சுயமரம் உண்டு செய்தார்.
வார்த்தையை கேட்டு அப்படியா?
அந்த பாஞ்சால நகரத்தில் எப்படி இருந்தது அப்ப?
எப்படி இருந்தது?
உலக ஐம்பத்தாறு தேசத்து மாமன்னர்களும் இளவரசர்களும் அங்க நாட்டில் கூடியிருந்தாங்க.
சரிங்க, கூடியிருந்தார்கள்.
புதிதாக ஒரு மலர் மலர்ந்தா அதில் இருக்கக்கூடிய தேனினை சாப்பிடலாம் என்று வண்டினங்கள் எப்படி மொய்க்கும், அதுபோல காட்சி அளித்தது பாஞ்சால நகரம்.
சரிங்க, ரைட்டுங்க.
அப்படி காட்சியளித்த அந்த சுயமர மேடையில ஒவ்வொரு நாட்டு அரசராக முதலில் அஸ்தினாபுரத்து இளவரசராகிய துரியோதனன் முதல் அனைத்து நாட்டு மன்னர்களும் இளவரசர்களும் அந்த வில்லினை வளைத்து பார்த்தார். வளைக்க முடியவில்லை.
சுயவரத்துல யாராலையுமே வளைக்க முடியவில்லை.
உண்மைதான், வளைக்க முடியாத காரணத்தினால் சிலை போல் அமர்ந்திருந்தார்கள்.
ஏங்க இருந்தார்கள்.
வெள்ளை வளைத்தார்கள், வளைக்க முடியாமல் ஓவியம் போல் என்றார்கள்.
ஆமாப்பா.
பிறகு ம்
இப்படி அமர்ந்த வேளையில அம்மம்மா அந்த பார்வையாளர்கள் இடத்தில் அமர்ந்திருந்த ஐந்து பிராமணர்கள் அதிலே ஒருவர் எழுந்து நின்று, கேளும் ராஜ ராஜாக்களே, அனைத்து ராஜர்களும் இளவரசர்களாலும் வளைக்க முடியாத இந்த வில்லினை பிராமணனாகிய நான் வளைத்தால் இந்த பெண்ணை வெற்றி பரிசாக தருவீர்களா என்று கேட்க,
சரிங்க, ஏய் சரிங்க,
சத்திரியர்களுக்கெல்லாம் கல்வி, அதாவது கல்வியை ஓதக்கூடிய ஒரு மூத்த குலத்தில் இருப்பவர்கள் பிராமணர்கள்.
சரிங்க,
பிராமணர்கள் வளைத்தாலும் இந்த பெண்ணை தருகிறோம் என்று குரு பெரியோர்கள் சொல்ல, அதன் பிரகாரம் அந்த பிராமணர் ஆகப்பட்டவர் வந்தார், வில்லை வளைத்தார், மச்சக்குறியை அறுத்தார், மங்கையை கரம் பிடித்தார்.
வந்தார். அப்படியா?
அப்பேற்பட்ட அந்த பிராமணர் யார்? அவர் எந்த குலத்தை சார்ந்தவர்?
எப்பேற்பட்டவர், எந்த குலத்தை சேர்ந்தவர்?
அவர் உண்மையில் பிராமணர் தானா அல்லது என் நாட்டு அரசரோ?
அவர் உண்மையில் பிராமணர் தானா? என்ன தெரியுங்க?
அடி வளையாத வில் வளை
இந்த மத்தியால கரம் பிடித்தார் அர்ஜுனரே ராஜரடி.
அடி அவர் குருநாடு அம்மம்மா குருகுலமா அம்மா குந்தி அம்மா சுவாமியோ அவர் பெற்ற பாலன்
தூக்கி போய் போடுங்க அந்த பக்கம்.
அவர் பரிவான சந்திர குலம் அடி பரிவான சந்திர குலம் பாண்டவர் ஐவராஜர்.
என்கிட்ட சொன்ன நானே என்ன பண்ணுவேன்? ரைட் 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 பாப்பா உட்கார, முடி கொட்டி போயிடும்.
அந்த வில்லை வளைத்தவர் ஒரு பிராமணர் என்று சொன்னேனே, அவர் உண்மையில் பிராமணர் அல்லடி.
ஆமாங்க, அவர் உண்மையில் பிராமணர் கிடையாதா?
இல்லையடி.
அப்படி என்றால் அவர் யார்?
என்னை கரம் பிடித்து அவர் தாயாரிடத்தில் காண்பிக்கலாம் என்று அழைத்து செல்லும் வேளையில வழியில்தான் அவர் இன்னார் என்று அறிந்தேன்.
சரி, அப்படியா?
அவர் யாரு?
யாரு?
குருநாடு குருகுலம்.
குருநாடு குருகுலம்
குந்தி மந்தாரைக்கு பிறந்தவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்.
அந்த பாண்டவரில் நடுப்பிறந்த நாயகராக விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜரே வில்லை வளைத்தவராம்.
அழுத்த
அப்பேற்பட்ட அர்ஜுன மகாராஜர் அவர் தாயாரிடத்தில் என்னை அழைத்துச் சென்று
அழைத்து சென்று
பாஞ்சால நகரத்திலிருந்து வெற்றி கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்ல தாயாகிய குந்தி தேவி பூஜை அறையில் அமர்ந்திருந்தார்.
சரிங்க,
கொண்டு வந்திருந்த வெற்றி கனியினை ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் சரிபகுதியாக பிரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அதை கேட்டு அழுதேன், பரிதவித்தேன், மன்றாடினேன்.
பிரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல மன்றாடினீர்கள்.
ஒரு பெண்ணானவள் ஒரு ஐந்து ஆடவனை திருமணம் செய்வதா?
ஆஹா,
ஆகவே ஆகாது என்று அழுதேன், புலம்பினேன்.
அதானே
சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவள் என் திருவாக்கால் வந்த வார்த்தையை மீற வேண்டாம் என்று குந்திதேவியார் சொன்னார். இருந்தும் ஒரு பெண்ணானவள் நான் எப்படி அதை ஒப்புக்கொள்வேன்?
முடியாதுங்க.
மீண்டும் வியாச பகவான் எங்கள் முன்னே தோன்றி, நான் முன் ஜென்மத்தில் நளாயினியாக பிறந்து சிவபெருமானிடத்தில் வரம் பெற்றதன் காரணமாகத்தான் ஐந்து கணவர்களை இப்பொழுது அடைகிறாய் என்று என் பூர்வ ஜென்மங்களை எல்லாம் விரிவாக எடுத்துரைத்தார் வியாச பகவான்.
என்ன சொல்றீங்க?
உண்மைதான்.
அப்புறம்
அவர் வார்த்தை கேட்டு ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் திருமணம் செய்து நலமுடன் சென்றோம் அஸ்தினாபுரம்.
அப்புறம் போனீங்க.
அஸ்தினாபுரம் சென்று தங்குவதற்கு இடம் கேட்க காண்டாவனத்தினை காண்பிக்க அந்த காண்டாவனத்தினை கணவராகிய அர்ஜுன மகாராஜர் தகனம் செய்து அதில் இந்திர பிரசவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாளிகையை எழுப்பி அங்கே நாட்டு மக்களுக்கெல்லாம் நலமுடன் ஆட்சி செய்து வந்தோம்.
சரிங்க.
அப்படி வாழ்ந்து வந்த வேளையில பொறாமை குணம் கொண்டான் என் மூத்த மாமனாராகிய அதாவது திருதராட்டி மகாராஜனுக்கும் தாயாகிய காந்தாரி அம்மையாருக்கும் மக்கள் நூறு பேர் பிறந்திருந்தார்.
அப்புறம் நூறு பேர் பிறந்திருந்தார்.
அந்த நூறு பேரில் மூத்தவர்கள், அதாவது அவர்களை கௌரவர்கள் என்று அழைப்பார். அந்த கௌரவர்களில் மூத்தவன் துரியோதனன்.
சரிங்க.
துரியோதனன் செய்த நயவஞ்சகத்தின் காரணமாக என் கணவரை சூது பகடைக்கு இசைய செய்து அந்த சூது பகடையில் நாடு நகரம் நவநீதி செங்கோல் உப்புச்சட்டி வரையோடு வரை அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு தன் அதாவது ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் அடிமையாக்கி என்னையும் அடிமையாக்க நினைத்தான்.
காரணமாக சரிங்க.
அடிமையான என்னை எப்படி இழுத்துச் சென்றார்?
எப்படி இழுத்து சென்றார்?
பாரா சபையில பெண் என்றும் பாராமல் என்னை கூந்தல் என்று சொல்லக்கூடிய என் சிகையை விழித்து இழுத்து சென்றார். அடி அம்மா.
உங்களுடைய கூந்தலையா?
அதோடு நிறுத்தினார்களா? என் கூந்தலை பற்றி தான் இழுத்து சென்றதோடு நிறுத்தினார்களா? அம்மா, அந்த பாரா சபையில இந்த துகில் என்று சொல்லக்கூடிய அம்மா என் ஆடையை அவிழ்த்து அவமானம் செய்ய துணிந்தார்கள் அடி அம்மா.
என்னங்க?
அப்பொழுது நான் குரு பெரியோரிடத்தில் கேட்டேன், என் கணவராகிய தர்மபுத்திர மகாராஜர் அவர் முதலில் தன்னை தோற்றாரா அல்லது என்னை வைத்து அந்த சூதிலே தோற்றாரா என்று கேட்க குரு பெரியோர்கள் சொன்னார்கள், முதலில் தர்மர் தன்னை தோற்ற பிறகே உன்னை தோற்றாரம்மா என்று சொல்ல, அப்பொழுது நான் குரு பெரியோர்களிடத்தில் எடுத்துரைத்தேன்.
சரிங்க.
கணவராகவே இருந்தாலும் ஒருவருக்கு அடிமையான பிறகு தன்னுடைய மனைவியை வைத்து சூதாடுவதற்கு அவருக்கு தகுதி அல்ல.
சரிங்க.
அதனால் நான் இப்பொழுது இந்த ராஜசபைக்கு அடிமையானவளும் அல்ல.
ஆமா,
என் கணவன்மார்களை அடிமைத்தனத்திலிருந்து நீக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று குரு பெரியோர்களிடத்தில் கேட்க, எந்த சூதில் உன் கணவன்மார்கள் தன்னை அடிமையாக செய்தார்களோ அதே சூது பகடையில் வெற்றி பெற்றால் உன் கணவன்மார்களை மீட்டுக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள்.
ஆகட்டுங்க.
அமர்ந்தேன் நடு சபையில், பகடை ஆடினேன்.
சபையில். சரிங்க.
முதல் பகடையில் நானே ஜெயம் பெற்று என் கணவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்தேன்.
ஆ
நாடு நகரங்களை எல்லாம் மீட்கலாம் என்று மீண்டும் பகடை உருட்ட எழுந்தார் சகுனி. பெண்ணானவள் பாரா சபையில் சூதாடுவது தவறு. இந்த ராஜ சபையில் போயும் போய் ஒரு பெண் அமர்ந்து பகடை ஆடுவதா?
அப்புறம்
இது சத்திரிய குலத்திற்கு இழுக்கான செயலாகும் என்று சொல்ல, ஒருவேளை நாடு நகரங்கள் இழந்த பொன்பொருளை எல்லாம் நாங்கள் மீண்டும் பெறுவதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, உன் கரங்களில் இருக்கக்கூடிய பகடையை இரண்டு முறை உருட்ட வேண்டும்.
கேட்க ஏய்
அதில் என்ன எண் விழுகிறதோ அதற்கு ஏற்ப கானகமும் அஞ்ஞாதவாசமும் புறப்பட வேண்டும் என்று சொல்ல, முதல் முறை உரு உருட்டினேன், பன்னிரண்டு விழுந்தது.
சரிங்க.
பனிரெண்டு கானகம் என்று குரு பெரியோர்கள் கட்டளை. மீண்டும் பகடை உருட்டினேன், தாயம் என்று சொல்லக்கூடிய ஒன்று விழுந்தது. ஓராண்டு மறைமுகமாக பாண்டவர்கள் இன்னாதான் என்று அறியாம அஞ்ஞாத வாசம் வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள்.
ஆ
குரு பெரியோர்களின் கட்டளைக்கிணங்க என் அத்தையாகிய குந்தமாதேவியை என் சிறிய மாமனாராகிய விதுர விதுர்ண மகாராஜரின் இல்லத்தில் அடைக்கலமாக வைத்துவிட்டு நாங்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் அவருடைய தேவியாகிய இந்த திரௌபதியும் பனிரெண்டு கானகம் ஓராண்டு அஜ்ஞாத வாசத்தினை முடித்தோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்படி அஜ்ஞாத வாசம் முடிக்கும் தருவாயில எங்க மச்சு தேசத்துல விளையாட நாட்டுல இருந்தோம்.
எங்க
அங்க நலமுடன் அஞ்ஞாத வாசத்தினை முடிக்கும் பொழுது வெற்றி பரிசாக அவங்களுக்கு ஒரு அதாவது உபகரணம் செய்த காரணத்தினால் என் கணவர் அர்ஜுன மகாராஜர் உபகரணம் செய்தார் விளாட மன்னனுக்கு.
ஆ சரிங்க.
அதற்கு வெற்றி பரிசாக அவருடைய மகளை தர மகனாகிய அபிமன்யுவுக்கு உத்தரகுமார்த்தி விளாடன் மகளாகிய உத்தரகுமார்த்தியை திருமணம் செய்து வைக்க அந்த திருமண பரிசாக உபலாயவன்னியம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டினை பரிசாக கொடுத்து தர்மபுத்திர மகாராஜருக்கு அதை பட்டம் சூட்டி இப்பொழுது என் கணவராகிய அர்ஜு அதாவது தர்மபுத்திர மகாராஜர் உபலாய வன்னியத்திற்கு அரசராக இருக்கிறார்.
சரி. அப்படியா?
அஸ்தினாபுரத்திற்கு நாடு கேட்கும் தருவாயில் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் தேவியாகிய நானும் அனைத்து தேவிமார்களும் இப்பொழுது உபலாய வன்னியத்தில் இருக்கிறோம்.
ஓ சரி சரி. ஏங்க அப்படி இருந்தாலும் நான் எதற்காக ஓடோடி வந்தேன் தெரியுமா?
இருந்தாலும் எதற்காகப்பா
தர்மபுத்திர மகாராஜர் உங்களை சற்று ஓத்து விட்டு வர சொன்னார்.
என்னை பார்த்தா உனக்கு உனக்கு உன்கிட்ட வர மாதிரி தெரியுதா?
ஏங்க உங்களுக்கு என்னங்க பைத்தியமா முடிச்சுன்னு சொல்லு, நாக்கா நல்ல செய்தி வந்துச்சு உனக்கு. உங்களை பார்த்து விட்டு வர சொன்னார்.
இப்படி சொல்லுடா. பாத்
பார்த்து விட்டு கையை புளிச்சு அழைத்து வர சொன்னார்.
தேவையில்லாம உன்னையாடா என்ன வந்து பார்க்க சொன்னாரு?
என்னன்னு தெரியலையே, உங்க கையை பிடிச்சி கூட்டி வர சொன்னாருங்க.
கூட்டிட்டு வர சொன்னாரா?
ஆ மன்னித்து விடுங்கள் தாயே.
அப்படி தெளிவா பேசணும்டா. என்னை பார்த்தா உனக்கு அந்த மாதிரி தப்பு தப்பு தப்பா பேச தோணுமா?
உங்களெல்லாம் தோணுமோ ஒண்ணு ஒண்ணு இருந்தால் அடுத்தது.
என் கணவரை காண்பதாக இருந்தாலும் அதன் முன்பதாக அன்பு சகோதரரும் அதாவது செல்லமுத்தண்ணா அவர்களும் நமக்காக அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா அவர்களும்
கரட்டூருக்கு அதாவது கவுண்டர் ஆகிய பழனிப்ப கவுண்டர் மகன் மூத்த மகனும் செல்லப்பண்ணன் அவர்களும் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமாங்க. சரிங்க.
அவர்கள் குடும்பத்தில் அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் முன்னூறு கிளைகளுக்கு செய்கின்ற தொழிலெல்லாம் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வீரகாரனை வேண்டிக் கொண்டு என் கணவரை காணலாம். புறப்பட.